அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வெளியிடக்கூடிய வீடியோவில் ஒருத்தர் தொடர்ச்சியாக ஒரு கமெண்ட் போட்டுட்ருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிவு பதினொன்று பயன்படுத்தி ஆர்டிஐயில் வந்து மூன்றாம் நபர் தகவல் சொல்லி மறுக்கிறாங்க. ஸோ அதை வந்து அப்படி மறுக்காத வண்ணம் ஏதாவது சட்டப்பிரிவை நம்ம முன்னாடியே சொல்லி அதை தவிர்க்கிற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருந்தால் அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆர்டிஐ அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எழுதும்போது நம்ம வந்து எப்படின்னா டூ எஃப்இன் படி தான் தகவல்களை நம்ம கேட்கணும். முதல்ல டூ எஃப்னா நம்ம ஆர்டிஐயில் நம்ம சொல்லியிருக்கோம் பதினாலு விதமான தகவல்களை நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்க முடியும். ஸோ ஆர்டிஐ அப்படின்னாவே இதைத்தான் நம்ம கேட்கணும், இதைத்தான் நம்ம கேட்கக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டு ஆர்டிஐ எழுதுகிற உறவுகளுக்கு இருந்துடணும். நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் கேள்வியாக எழுதி அவங்கள்ட்ட கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற மனநிலையை தவிர்த்துட்டு இதைத்தான் ஆர்டிஐயில் கேட்க முடியும், இதைத்தான் ஆர்டிஐயில் கேட்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல உள்வாங்கிக்கணும். அப்போ நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான பிரிவு என்னென்னா டூ எஃப் தான். இந்த டூ எஃப் சம்மந்தமாக நான் வந்து நிறைய வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். அதை கூட நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் தரேன். பொத்தம் பொதுவாக வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆர்டிஐ எழுதும்போதே நம்ம வந்து இந்த மாதிரி சட்டப்பிரிவுகளை மேற்கோள் காட்டி எழுதுனாலும் ஒரு பொது தகவல் அலுவலர் நம்மளுக்கு தகவல் தரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கார் அப்படின்னா அவர் என்ன வேணாலும் சொல்லி தகவலை தர மறுத்துருவார். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வழக்கு எண்ணெலாம் தற்போது மேற்கோள் காட்டி தகவல் தர வழிவகை இல்லைன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சொல்கிறாங்க. ஆனால் ஆர்டிஐ ஆக்ட் படி ஒரு பொது தகவல் அலுவலர் ஒரு மனுதாரருக்கு தகவலை தரக்கூடாது அப்படின்னு மறுக்கணும் அப்படின்னா பிரிவு எட்டு அல்லது ஒன்பதை சொல்லி தான் மறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரிவையுமே சொல்லாமல் இது தகவல் தர வழி இல்லை, கேள்வி எழவில்லை, இது மூன்றாம் நபர் தகவல் அப்படின்னு சொல்லி முடிச்சுறாங்க. இப்போ மூன்றாம் நபர் தகவல்னா பிரிவு பதினொன்றில் நாலு பிரிவுகள் இருக்குது. பிரிவு பதினொன்றில் நாலு பிரிவுகள் இருக்குது. இதில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு சட்டமோ இல்லை ஒரு ஒரு செயல்முறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசோட நடைமுறையோ அதுபோல் பொது வழியில் கொடுத்துட்டோம்னா அது வந்து இந்த சமூகத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்னு ஒரு பொது தகவல் அலுவலர் கருதினால் அந்த மூன்றாம் நபர் தகவல்களை நீங்கள் தர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி மூன்றாம் நபர் தகவல் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு அரசு அலுவலராக இருக்கேன். இப்போ வந்து என்னுடைய தனிப்பட்ட லைஃப்னு ஒன்று இருக்குது. நான் காலையில் எழுந்திரிச்சு ஒம்பது மணிக்கு குளிக்கிறேன், நான் வந்து ஒம்பதரைக்கு சாப்பிட்றேன், நான் வந்து எந்த தட்டில் சாப்பிட்றேன், நான் என்ன மாதிரி உடை போடுறேன், இதை வந்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். முருகேசன் என்பவர் காலை எத்தனை மணிக்கு எழுந்திருப்பார், இதை வந்து தகவலாக தரவும். அவர் என்ன உணவு காலையில் சாப்பிடுவார், அவர் வந்து என்ன உடை வந்து அவர் உடுத்தி இருக்கிறார், இப்படி அந்த உடையின் வந்து கலர் என்ன, அந்த உடையின் விலை என்ன, ஸோ இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட தகவல்களை என்னுடைய தகவல்களை ஒருத்தர் ஆர்டிஐ மூலம் கேட்கக்கூடாதுன்னு இல்லை, கேட்கலாம். ஆனால் இதுதான் தனிநபர் தகவல், மூன்றாம் நபர் தகவல்னு சொல்லக்கூடியது. ஸோ இன்றைக்கி இதை எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல் தர முடியாதுன்னு சொல்லி மறுக்கிறாங்க. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு ஒரு பத்திரம் சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா பத்திரம் சம்மந்தமாக இன்றைக்கி எல்லாமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்லோட் பண்ணி டிஎன் ரெஜினெட் வெப்சைட்லேயே வந்து அரசாங்கமே வெளியிடுறாங்க. இப்போ இப்போ ஒரு ஒரு எஃப்ஐஆர் சம்மந்தமாக எடுத்துங்க, ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்கன்னா அந்த எஃப்ஐஆர் காப்பியை ஆன்லைனில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் போலீஸ் வெப்சைட்டில் வந்து வெளியிட்டுறாங்க. அதே மாதிரி ஒரு பட்டா சம்மந்தமாக நம்ம ஒரு தகவலை கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டா சம்மந்தமான எல்லாத்தையும் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தருடைய நிலம் சார்ந்த தகவல்கள் நம்ம கேட்குறோம் அப்படின்னா அது மூன்றாம் நபர் தகவல் கிடையாது. ஒருத்தர் வீடு கட்டுறாரு, வீடு கட்டுற சம்மந்தமாக வந்து நம்ம வந்து ஆர்டிஐல கேட்குறோம் அப்படின்னா அவர் வீட்டுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறாருங்கிறத நம்ம கேட்க முடியாது. வீட்டுக்குள்ளே ஏசி வச்சிருக்காரா, வீட்டுக்குள்ளே எத்தனை ஃபேன் போட்டிருக்காரு, இதை நம்ம கேட்க முடியாது. ஆனால் அந்த வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து அவர் கட்டியிருக்காரு, அப்படி கட்டப்பட்டதற்கு கிராம ஊராட்சியாக இருந்தால் கிராம ஊராட்சி, இல்லை பேரூராட்சி நகராட்சிகிட்டேருந்து அனுமதி வாங்கினாரா, ஸோ அனுமதி வாங்கினா அது எவ்வளோவுக்கு அனுமதி வாங்கியிருக்காரு, அவர் வந்து உண்மையிலே ஒரு பட்டா நிலத்தில் தான் வீடு கட்டியிருக்காரா, இந்த மாதிரி கேள்விகளை தாராளமாக வந்து நம்ம ஆர்டிஐல கேட்கலாம். இதெல்லாம் ரெக்கார்டு பூர்வமாக பதிவேட்டிலேயோ பதிவுறுக்கள் வடிவாகவோ அல்லது பார்த்தீங்கன்னா பேப்பர் வடிவாகவோ மாதிரியாகவோ தாள்களாகவோ என்ன பண்ணுதுன்னா க அரசாங்க அலுவலகத்தில் பராமரிக்கப்படும். இதை தான் டூ எஃப் சொல்லுது. எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு தகவலுக்குள்ளே சேகரிக்கப்படுது, எழுதப்படுது, பராமரிக்கப்படுதோ அந்த தகவல்கள் எல்லாம் நம்மளுக்கு ஆர்டிஐயில் தந்தாகணும். இந்த ஒரு புரிதலை நம்ம உள்வாங்கிட்டு மனு எழுதுறவங்க நீங்கள் கரெக்டாக எழுதணும். மூன்றாம் நபர் தகவல் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் அடுத்த அப்பீலில் பத்தொன்பது ஒன்றில் நீங்கள் மேல்முறையீட்டில் போய் என்ன சொல்லணும் அப்படின்னா, பொது தகவல் அலுவலர் மூன்றாம் நபர் தகவலை வந்து தகவல்னு சொல்லிட்டாரு, நான் மூன்றாம் நபர் தகவல்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நான் வந்து முருகேசன் என்பவர் காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாரு, குளிக்கிறாரு, இல்லை அவர் என்ன சாப்பிட்டாருன்னு நான் எதுவும் கேட்கல. இது இப்படி கேட்டிருந்தா நீங்கள் மூன்றாம் நபர் தகவல்னு சொல்லி தர மறுத்ததில் நியாயம் இருக்குது. அதை கூட தரலாமா வேணாமான்னு என்கிட்ட கேட்கலாமா? இப்போ முருகேசன் முருகேசன் உங்களை பற்றி வந்து தங்கராசன் ஒருத்தவர் வந்து நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்கிறத கேட்டிருக்காரு. நான் அந்த தகவலை வந்து கொடுக்கலாமா வேணாமா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கொடுக்கலாம்னு சொன்னால் அந்த தகவலை கூட நான் கொடுத்துறேன் அப்படின்னு என்கிட்ட ஒப்பீனியன் கேட்க கூட அந்த சட்டம் அனுமதிக்குது. அதை தான் மூன்றாம் நபர் தகவல். இப்போ மூன்றாம் நபர் தகவல் உங்கள் தகவலை நான் வெளியிடலாமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வெளியிடணும்னா சொல்லுங்கள், வெளியிடுவோம். வெளியில் வேணாம்னு சொல்லுங்கள், வெளியிட வேணாம். இதைத்தான் மூன்றாம் நபர் தகவல் சொல்கிறது. அது என்னுடைய தனிப்பட்ட தகவல். ஸோ இப்போ அரசாங்க சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தால் அதை கேட்டால் வந்து கொடுக்கணும். இதை நீங்கள் மேல்முறையீட்டில் சொல்ல பழகணும். நான் கேட்டது தனி தனிநபர் தகவல், மூன்றாம் நபர் தகவல் கிடையாது. நான் கேட்டது டூ எஃப்ல பதினாலு வகையான தகவல்களில் இது அடங்கும். நான் கேட்டிருக்க தகவல் வந்து அடங்கும். இப்போ வந்து பிளான் அப்ரூவல் கிராம ஊராட்சியில் வாங்குற அது சம்மந்தமாக ஒரு வீட்டு ஒருத்தர் வீடு கட்டுற அது சம்மந்தமாக கேட்குறீங்கன்னா அது என்ன ரெக்கார்டில் வந்து கிராம ஊராட்சியில் பராமரிக்கிறாங்க, கண்டிப்பாக வந்து பராமரிப்பாங்க. அப்படி பராமரிக்கும்போது அந்த ரெக்கார்டை தான் நான் கேட்டிருக்கேன். அப்படிங்கிறப்போ இதை எப்படி வந்து மூன்றாம் நபர் தகவல் தனிநபர் தகவல் சொல்லுவீங்க? ஆகவே பொது தகவலை வந்து முறையற்ற பதில் தருகிறார், ஆகவே மேல்முறையீட்டு அலுவலர் சரியாக பதில் வாங்கி கொடுங்கன்னு நம்ம அப்பீலில் சொல்ல பழகிக்கணும். ஒரு மனு எழுதும்போது மிக தரமாக மனு எழுதணும் அப்படின்னா வெற்றி என்பது நம்மளுக்கு கட்டாயம் வந்து சேரும். ஆரம்பத்தில் மனு எழுதும்போது நான்லாம் கண்ணா பின்னான்னு தான் எழுதினேன். அதுக்கப்புறம் தான் ஆர்டிஐங்கிற ஒரு விஷயத்தை நம்ம உள்ளே நல்லா படித்ததுக்கப்புறம் இதை தாண்டா கேட்கணும், இதை தாண்டா இதை கேட்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் டூ எஃப்ல என்னெல்லாம் வருமோ அதையே நம்ம ஒரு கேள்விகளை உருவாக்கி தான் நம்ம வந்து தகவல்களை கேட்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மே ஒன்றாந்தேதி எல்லா பக்கமும் கிராம சபை நடத்தலை, நடத்தணும்னு சொல்லிட்டு அரசு அறிவிப்பும் கொடுக்கல, நடத்தக்கூடாதுன்னு அறிவிப்பு கொடுக்கல. இது சம்மந்தமாக வந்து நான் வந்து என்ன பண்ணேன், ஆர்டிஐ பண்ணேன்னு வச்சுக்கலாம். இப்போ மே ஒன்றாந்தேதி ஏன் கிராம சபை அரசு சார்பில் நடத்தப்படலை, நடத்தப்படலைன்னா அதற்கான காரணங்களை தருக. இந்த மாதிரி வேணால் தாராளமாக கேட்கலாம். ஏன்னா கண்டிப்பாக ஒரு அரசு வந்து ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கும் நடத்தாமல் இருப்பதற்கும் அறிவிப்பு கொடுத்தே ஆகணும். அப்போ அறிவிப்பு கொடுக்கலைன்னா கொடுத்துருக்கீங்களா கொடுக்கலையா, இந்த கேள்வி வந்து எனக்கு எனக்கு பதில் கொடுங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க பதில் தந்து தான் ஆகணும். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த எந்த ஒரு தகவல்களையுமே தாராளமாக கேட்கலாம். இப்போ ஒரு அரசு அலுவலர் வெளியில் போகிறாரு அப்படின்னா அவர் வெளியில் போயிட்டு எத்தனை மணிக்கு அவர் வெளியில் போகிறார், எத்தனை மணிக்கு உள்ளே வந்தாருன்னா அவரோட நோட்டில் வந்து அவர் எழுதி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயாவது நம்ம கண் நம்ம ஒரு இடத்துல பார்க்குறோம், அவர் சம்மந்தமில்லாத ஒரு வாகனத்தில் யாரோ போயிட்டுருக்காரு அப்படின்னா அன்னைக்கு நம்ம அவர் வந்து அரசு அலுவலர் எங்கே போனார், அவர் போனதற்கான ஆதாரத்தை கொடுங்க, அவர் எந்த ஒரு அலுவலாக போனார், அரசு பணிக்கு போனாரா இல்லை த தனி மனித தேவைக்காக போனாரா, இந்த மாதிரி தகவலாம் தாராளமாக கேட்கலாம் ஆர்டிஐயில். ஏன்னா இதெல்லாம் ரெக்கார்டு பூர்வமாக எழுதப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ அதனால் ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய உறவுகள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். எதெல்லாம் நம்ம தகவலாக வருமோ அதெல்லாம் கேட்கலாம். தகவலாக வரக்கூடியதை அவங்க மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல்னு சொல்லி மறுத்திருக்காங்கன்னா இதெல்லாம் தகவலுங்க அப்படின்னு சொல்லி அப்பீலில் சொல்ல பழகிக்கணும். ஸோ அப்படி சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான பதில் கிடைச்சிரும். ஒரு சில மனுக்களை நீங்கள் எழுத பழகிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். நீங்கள் முதல் மனுவிலே சரியான சட்டத்தை எல்லாம் போட்டு எழுதணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. மேக்ஸிமம் வந்து முதல் மனு வந்து எழுதும்போது நீங்கள் பிரிவு ஒரு சில பிரிவுகள் இந்த டூ எஃப் ஆறு ஒன்று ஏழு ஒன்று அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இதை பற்றின விவரங்கள் நீங்கள் தெரிந்து கொண்டாலே போதுமானது. அடுத்து நீங்கள் அப்பீல் போகும்போது அதுக்கான பத்தொம்பது ஒன்று பத்தொம்பது மூணில் என்ன சொல்லுது, பத்தொம்பது எட்டு பி என்ன சொல்லுது, இருபது ஒன்று இருபது ரெண்டு இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் ஓரலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு பிரிவுகளில் நீங்கள் ஒரு ஒரு பதினெட்டு பிரிவு ஒரு பதினஞ்சு பிரிவு நீங்கள் படிச்சுட்டாலே போதுமானது. அதுவே உங்களுக்கு அதிகம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து தேடி கற்றுக்கொள்ளுங்கள். ஆர்டிஐ சம்மந்தமாக ஏ டு செட் விஷயங்கள் எல்லாமே நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கிறேன். ஸோ பாருங்கள், டைம் இருக்கும்போது நானும் ஹக்கீமும் நிறைய பேசியிருக்கோம், நானும் காளிதாசன் நிறைய பேசியிருக்கோம், நானும் காசியும் நிறைய பேசியிருக்கோம். ஸோ ஆர்டிஐ ஜாம்பவான்கள் நிறைய பேர் நம்மளோட கலந்துரையாடிருக்காங்க. பல வகுப்புகளோட நேரலை வெளியிட்டிருக்கிறோம், பல பேருடைய சாட்சிகளை நம்ம சொல்லியிருக்கோம். இதை இதெல்லாம் அந்த ஆர்டிஐ பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ ஆர்டிஐ பயன்படுத்த நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு கண்டிப்பாக அது ஒரு சேலஞ்சாக இருக்கும். ஸோ பாருங்கள், பயன்பெறுங்கள். உங்களுடைய இது தொடர்பான மேலான தகவல் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் பதிவிடுங்கள். அது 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 தொடர்பாக நம்ம இன்னொரு நாளைக்கு வீடியோ வெளியிடுவோம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.